சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். netanyahuவை கைது செய்ய முடியுமா? அப்படியானால் எந்தெந்த நாடுகள் netanyahuவை கைது செய்யும்? இனி 125 நாடுகளுக்கு netanyahuவினால் செல்ல முடியாதா? அந்த நாடுகளின் நிலைப்பாடுதான் என்ன? அல்லது உலக ஏமாற்றும் நடவடிக்கையா இது? இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். உலக நிலவரங்களில் ஒரு பக்கம் ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புடின் நாளுக்கு நாள் புதிய புதிய மிரட்டல் விடும் கருத்துக்களை தெரிவித்து வர, அடுத்து israel பிரதமர் உலக நாடுகளுக்கு எச்சரிக்கும் வகையில் கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார். நேற்றைய தினம் பேசுபொருளான விடயம் israel பிரதமர் netanyahu மற்றும் ராணுவ தளபதிகளுக்கு எதிராக பிடியாணை பிறப்பித்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் உத்தரவுதான். அக்டோபர் 7 தாக்குதல் நடத்தப்பட்டு காசா மீது israel போர் தொடுத்த நிலையில் 2024 மே மாதம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் netanyahu மீது கைது பரிசீலனை செய்யப்பட்டது. இந்நிலையில் தற்போது பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர் கைது செய்யப்பட்டாரா என்றால் இல்லை என்றே சர்வதேச அரசியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். இதற்கான காரணங்களும் இருக்கின்றன. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மற்றும் israel தவிர்த்து பிரிட்டன் உட்பட மொத்தம் 124 நாடுகள் ICCயில் உறுப்பு நாடுகளாக கையெழுத்திட்டுள்ளன. எனவே சட்ட ரீதியாக netanyahu அல்லது ஹெலண்ட் ICC கையெழுத்திட்ட நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டால் அவர்களால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த நபர் எப்போதாவது நெதர்லாந்தின் ஹேக்கிற்கு விசாரணைக்காக அழைத்து வரப்படுவாரா என்பது குறித்து சர்வதேச வழக்கறிஞர்கள் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். netanyahu கடைசியாக கடந்த ஜூலை மாதம் israel உக்கு வெளியே அமெரிக்காவுக்கு பயணம் செய்தார். ICCயில் அமெரிக்கா இன்னும் கையெழுத்திடாததால் அங்கு தண்டனையின்றி அவர் செல்லலாம். கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அவர் பிரிட்டன் உட்பட பல நாடுகளுக்கு சென்றார். அவற்றில் பல நாடுகள் ICCயில் கையெழுத்திட்டவை. இந்த நாடுகளுக்கு மீண்டும் செல்வதன் மூலம் அவர் கைதுக்கு ஆளாக நேரிடும் என்பதால் அவர் அங்கு செல்ல மாட்டார் என நம்பப்படுகிறது. மேலும் அந்த நாடுகளும் அப்படியொரு நிலையை விரும்பாது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் என்பது 1990களில் உருவானது. போர்க்குற்றம், தீவிரவாதம், ஆக்கிரமிப்பு உள்ளிட்ட விவகாரங்களை இந்த நீதிமன்றம் விசாரித்து வருகிறது. இந்த நீதிமன்றத்தில் உறுப்பினராக உள்ள நாடுகளுக்கு மட்டுமே இந்நீதிமன்றம் பிறப்பிக்கும் உத்தரவு பொருந்தும் என்பதால் ஒரு சில நாடுகள் மட்டுமே இதில் உறுப்பினராக இருக்கின்றன. சில ஆண்டுகளுக்கு முன்னர் அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இருந்தபோது ஒரு வழக்கில் அவருக்கு எதிராக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. உடனே இந்த நீதிமன்ற உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அந்நாடு விலகி கொண்டது. இது மட்டுமல்லாது இந்நீதிமன்றத்தின் முக்கிய அதிகாரிகள் யாரும் அமெரிக்காவுக்குள் நுழையக்கூடாது என்றும் உத்தரவை பிறப்பித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பு குறித்த israel இன் மேல்முறையீட்டை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் விசாரணை பிரிவு குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்த முடியுமா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் விசாரணை பிரிவு நிராகரித்த நிலையில் பெஞ்சமின் netanyahu, முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் மற்றும் ஹமாஸின் ராணுவ தளபதி முகமது டெய்ப் ஆகியோருக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் கரீம் கான் netanyahu, ஹேலண்ட் மற்றும் டெய்ப் மற்றும் இரு ஹமாஸ் தலைவர்களான ஸ்மைல் ஹனியே மற்றும் யக்யா சின்வாருக்கும் எதிராக பிடிவாரண்ட் பிறப்பிக்க கோரினர். மேலும் ஜூலை மாதம் காசாவில் நடைபெற்ற வான்வழி தாக்குதலில் முகமது டெய்ப் கொல்லப்பட்டதாக israel ராணுவம் கூறிய நிலையில் அவருக்கு எதிராக வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. israel மற்றும் ஹமாஸுக்கு எதிராக நடைபெறும் போரில் போர் குற்றங்கள் மற்றும் மனிதநேயத்திற்கு எதிரான குற்றங்களுக்கு இம்மூவரும் பொறுப்பானவர்கள் என்று குற்றச்சாட்டுக்கு நம்பத்தகுந்த ஆதாரங்கள் உள்ளதாக நீதிபதிகள் தெரிவித்தனர். இந்த பிடிவாரண்டை அமல்படுத்தலாமா வேண்டாமா என்பது குறித்த முடிவு israel மற்றும் அதன் நட்பு நாடுகளை தவிர்த்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் 124 உறுப்பினர் நாடுகளையும் பொறுத்தது. இந்நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் இந்த முடிவுக்கு இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த முடிவு யூத எதிர்ப்பு மனநிலையிலானது என்றும் நவீன கால டிராஃபெஸ் விசாரணை என்றும் பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. டிராஃபெஸ் விசாரணை என்பது 19ஆம் நூற்றாண்டில் பிரான்சில் உளவு பார்த்ததாக எழுந்த குற்றச்சாட்டின் பேரில் யூத ராணுவ அதிகாரி மீது நடத்தப்பட்ட விசாரணை ஒரு தேசிய நெருக்கடியை தூண்டியது. பிரதமர் பெஞ்சமின் netanyahu அழுத்தத்திற்கு அடிபணிய மாட்டார். ராணுவ நடவடிக்கையின் தொடக்கத்தில் israel நிர்ணயித்த அனைத்து போர் இலக்குகளையும் அடையும் வரை பின்வாங்க மாட்டார் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த அறிவிப்பு பல முக்கிய இஸ்ரேலிய தலைவர்களின் கோபத்தை தூண்டியுள்ளது. நீதி மற்றும் மனித நேயத்துக்கு ஓர் இருண்ட நாள், ஜனநாயகம் மற்றும் சுதந்திரத்திற்கு பதிலாக இந்த முடிவு பயங்கரவாதம் மற்றும் தீமையின் பக்கம் சென்றுள்ளது என்று அந்த அறிவிப்பு குறித்து இஸ்ரேலிய அதிபர் ஐசக் ஹெர்சாக் குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமிய நலன்களுக்காக சிறைபிடிக்கப்பட்டுள்ள ஒரு அரசியல் அமைப்பின் வெட்கக்கேடான முடிவு இது என்று இஸ்ரேலின் பிரதிநிதிகள் சபையின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு குழுவின் தலைவர் ஜூலி எடல்ஸ்டெயின் தெரிவித்தார். சட்டபூர்வமான தன்மையை ICC இழந்துவிட்டதாக இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். மறுபுறம் நெதன்யாகுவோ யூத எதிர்ப்பு மனநிலையுடன் டிரவெசுக்கு நடந்தது போல இந்த விசாரணை நடந்துள்ளதாகவும் கடைசியில் உண்மையே வெல்லும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். என் மீதும் israel நாட்டின் மீதும் வேண்டுமென்றே பொய்யாக குற்றம் சாட்டுகிறது. அப்பாவி மக்கள் உயிரிழக்க கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாகவே இருந்துள்ளோம். காசாவில் ஹமாஸ் பதுங்கியிருந்த இடங்களை குறிவைத்து மட்டுமே israel தாக்குதல் நடத்துகிறது. அப்போதும் அங்கு அப்பாவி மக்கள் இருந்தால் அவர்களை வெளியேற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். அதே நேரம் ஹமாஸ் தான் அப்பாவி மக்களை சுட்டுக் கொள்கிறார்கள், மனித கேடயங்களாக பயன்படுத்துகிறார்கள். காசா மக்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் தான் செய்கிறோம். 7 லட்சம் தொன் உணவுகளை காசா மக்களுக்கு israel சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஹமாஸ் பயங்கரவாதிகள் அந்த உணவுப் பொருட்களை கொள்ளையடிக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது israel தான் காசா மக்களை பட்டினி போடுவதாக சொல்வதை ஏற்க முடியாது. அங்குள்ள மக்கள் மோசமான நோய்களால் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தடுப்பூசி போடும் நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளோம். கடந்த சில வாரங்களில் மட்டும் காசாவில் உள்ள 97% மக்களுக்கு போலியோ தடுப்பூசியும் போடப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும்போது எப்படி எங்கள் மீது இனப்படுகொலை குற்றச்சாட்டு வருகிறது என்று புரியவே இல்லை. ஹமாசுக்கு எதிரான இந்த போரை கூட நாங்கள் ஆரம்பிக்கவில்லை.
கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி அவர்கள்தான் முதலில் தாக்கினார்கள், நாங்கள் பதிலடி மட்டுமே கொடுத்தோம். ஈரான், சிரியா மற்றும் ஏமனில் நடந்த உண்மையான போர் குற்றங்கள் தொடர்பாக சர்வதேச நீதிமன்றம் அமைதி காப்பது ஏன்? israel பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்த, israel ஆண்களின் தலையை துண்டித்த, குழந்தைகளை உயிருடன் எரித்த ஹமாஸ் பயங்கரவாதிகளையும் கூட சர்வதேச நீதிமன்றம் எதுவும் செய்யவில்லை. நான் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், சர்வதேச நீதிமன்றமும் சரி, அதன் முடிவை ஆதரிப்பவர்கள் கடுமையான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் எதிரிகள் தான் எங்கள் எதிரிகள். எனவே எங்கள் வெற்றி என்பது உலகிற்கே கிடைத்த வெற்றியாகவே இருக்கும் என்றார். மறுபுறம் இஸ்ரேலிய பிரதமருக்கு கைதாணை பற்றி உலக தலைவர்களிடம் மாறுபட்ட கருத்துக்களை பதிவிட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahuவுக்கு கைதாணை பிறப்பிக்க அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் முடிவுக்கு இஸ்ரேலும் அதன் நட்பு நாடுகளும் பகிரங்கமாக கண்டனம் தெரிவித்துள்ளன. மறுபுறம் துருக்கியும் மனித உரிமை குழுக்களும் இதனை வரவேற்றுள்ளன. நீதிமன்ற முடிவுக்கு அர்ஜென்டினா அதன் எதிர்ப்பை வெளிப்படுத்தியது. ஹமாஸ், ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளின் தொடர் தாக்குதலுக்கு எதிராக israel தன்னை தற்காத்துக் கொள்ளும் உரிமையை இந்த முடிவு புறக்கணிப்பதாக அர்ஜென்டினா அதிபர் ஜேவியர் மிலை கூறினார். இந்த நடவடிக்கை நீதியை நாடுவதில் ஒரு முக்கிய படி. போரால் ஏற்பட்ட பாதிப்பை நிவர்த்தி செய்ய இது வழிவிடலாம். ஆனால் எல்லா நாடுகளும் இந்த முடிவை ஆதரிக்காவிடில் இதன் தாக்கம் வரையறுக்கப்பட்டதாகவே இருக்கும் என ஹமாஸ் அரசியல் பிரிவு உறுப்பினர் பசீம் நயும் கூறியுள்ளார். ஜோர்தான் பயணத்தின் போது பேசிய ஐரோப்பிய ஒன்றிய வெளிநாட்டு கொள்கை தலைவர் ஜோசப் பொரெல், இது அரசியல் முடிவன்று, இது அனைத்துலக நீதிமன்றத்தின் முடிவு. அதன் முடிவுக்கு மதிப்பளிக்க வேண்டும், அது செயல்படுத்தப்பட வேண்டும் என்றார். நீதிமன்றத்தின் இந்த முடிவு தாமதமாக வந்தது என்றாலும் பலஸ்தீனத்தில் இரத்த களரியை நிறுத்தி இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க இது ஆக்கப்பூர்வமான முடிவு என துருக்கி நீதித்துறை அமைச்சர் ஜில்மாஸ் துன்க் கருத்துரைத்தார். திரு netanyahu, திரு ஹேலண்ட் இருவரும் இத்தாலிக்கு வந்தால் அவர்களை கைது செய்ய தம் நாட்டுக்கு பொறுப்பு இருப்பதாக இத்தாலிய தற்காப்பு அமைச்சர் குயிடோ குரோசெட்டோ தெரிவித்துள்ளார். ஆனால் போர்க்குற்றத்தை பொறுத்தமட்டில் திரு netanyahuவை ஹமாசுடன் ஒப்பிடுவது தவறு என அவர் கருதினார். சுமார் 125 நாடுகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் கையொப்பமிட்டுள்ளன. ஆனால் அவை அனைத்தும் netanyahuவுக்கு எதிரான நீதிமன்றத்தின் சமீபத்திய முடிவுக்கு தங்கள் ஆதரவை அறிவிக்க அவசரப்படவில்லை. சர்வதேச நீதிமன்றங்கள் வழங்கும் அனைத்து தீர்ப்புகளுக்கும் கட்டுப்பட்டு நடப்பதாக கனடா தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவு கொள்கை தலைவர் குழுவின் அனைத்து 27 உறுப்பு நாடுகளும் ICC தீர்ப்புகளை அமுல்படுத்த கடமைப்பட்டிருப்பதாக கூறுகிறார். netanyahu அல்லது ஹெலண்ட் நாட்டிற்கு வந்தால் கைது செய்வோம் என்று இத்தாலி கூறுகிறது. கைது வாரண்டுகளுக்கு கட்டுப்படுவோம் என்று நெதர்லாந்து கூறுகிறது. ஐரோப்பா இணங்க வேண்டும் என்று பெல்ஜியம் கூறுகிறது. மேலும் பொருளாதார தடைகள் மற்றும் இஸ்ரேலுடனான அரசியல் மற்றும் பொருளாதார உறவுகளுக்கான சட்ட கட்டமைப்பாக செயல்படும் அசோசியேஷன் ஒப்பந்தத்தை இடைநிறுத்தவும் அழைப்பு விடுக்கிறது. அனைத்து சுதந்திர நாடுகளுக்கும் ICC வாரண்டுகளை அமுல்படுத்த ஈராக் அழைப்பு விடுக்கிறது.
இனப்படுகொலை குற்றங்களுக்கு இஸ்ரேலிய அதிகாரிகளை பொறுப்பு கூற வைக்க இந்த வாரண்டுகள் ஒரு முக்கியமான நடவடிக்கை என்று துருக்கி அழைக்கிறது. சில சட்டம் இயற்றுபவர்கள் அதன் உத்தியோகபூர்வ நிலைப்பாடு குறித்து பதில்களை தேடுவதால் ஐசிசியின் சுதந்திரத்தை மதிப்பதாக இங்கிலாந்து அரசாங்கம் கூறுகிறது. இதேவேளை தனது சொந்த ராணுவ தளபதி முகமது டெய்ஃபுக்கு வாரண்ட் பிறப்பித்தது குறித்து கருத்து தெரிவிக்காமல் israel பிரதமர் netanyahu கைது குறித்தான முடிவை ஹமாஸ் வரவேற்றுள்ளது. உலக நாட்டினரிடம் போர் குற்றவாளிகளான சியோனிச netanyahu மற்றும் ஹேலண்டை நீதிமன்ற கூண்டில் ஏற்ற ஒத்துழைக்க வேண்டும் என்றும் காசா பகுதியில் அப்பாவி மக்களுக்கு எதிராக நடைபெறும் இனப்படுகொலை குற்றங்களை தடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம் என்று தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. காசாவில் பலஸ்தீன பொதுமக்களும் இந்த அறிவிப்பை வரவேற்றுள்ளனர். நாங்கள் பயமுறுத்தப்பட்டுள்ளோம், பட்டினியால் வாடினோம், எங்கள் வீடுகள் அழிக்கப்பட்டு விட்டன, எங்கள் குழந்தைகள், மகன்கள் மற்றும் அன்புக்குரியவர்களை இழந்துள்ளோம். இந்த முடிவை நாங்கள் வரவேற்கிறோம். நிச்சயமாக ஐசிசியின் அறிவிப்பு செயல்படுத்தப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றனர். ஆனால் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் செய்த அட்டூழியங்களை உலகம் ஏற்கனவே மறந்துவிட்டதா அல்லது கவனிக்காமல் விட்டதா என்று israel சார்பில் கேட்கிறார்கள். இஸ்ரேலிய போர் குற்றங்கள் குறித்த தங்களது குற்றச்சாட்டுகள் இப்போது ஒரு சர்வதேச அமைப்பால் எதிரொலிக்கப்பட்டு நியாயம் கிடைத்துள்ளதாக பலஸ்தீனியர்களும் காசா மக்களும் நம்புகின்றனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.